அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஸதக்கல்லாஹுல் அதீம். சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமதான் மாதத்தை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கெல்லாம் தந்து, அந்த ரமதானிலே குர்ஆனை தந்தான், நோன்பை தந்தான், மாபெரும் அருளாக லைலத்துல் கத்ரையும் இறைவன் கொடுத்திருக்கிறான். ஹதரத் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். லவ் அராத் அல்லாஹு அன் யுஅதிப உம்மத்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஆத்தாஹும் ரமதான வ குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை அதாபு செய்யணும் நாடி இருந்தா புனிதமிக்க ரமதான் மாதத்தையே தந்திருக்க மாட்டான் என்று சொல்கிறார்கள். அப்ப ரமதான் மாதத்தை தந்து இதில் நோன்பு நோற்று உம்மத்தை முஹம்மதுனுடைய பாவங்கள் அனைத்தையும் அழித்து விட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் என ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த உம்மத்தை முஹம்மது அதாபு செய்யணும்னு அல்லாஹ் நாடி இருந்தா சூரத்தில் இஹ்லாஸையும் தந்திருக்க மாட்டான். அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமதுங்கிற சூறாவை அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். அப்புறம் புனிதமிக்க ரமதான் மாதத்திற்கும் சூரத்தில் இஹ்லாஸிற்கும் அல்லாஹ்விடத்தில் தனித்தன்மைகளும் தனிச்சிறப்புகளும் உள்ளன என்பதை ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுருக்கமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். ஹதரத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்னு ஜௌஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல இதை சொல்லி காட்டுறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் பன்னிரண்டு பிள்ளைகள். அதிலே ஆண் அழகர், உலக மகா அழகர் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ரொம்ப பிரியமானவர். ஏன்னா உலக பேரழகர், கொவ்வை கனியமுதன், முத்து பல்லழகன், மோகன சிரிப்பழகன், காண்போரை சுண்டி இருக்கும் கட்டழகு பெட்டகம் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். உலகிலேயே அவர்களைப் போல் ஒரு பெரிய அழகர் யாரும் கிடையாது. அவ்வளவு பெரிய தன்னுடைய மகன் யூசுஃபின் மீது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அதிகமான பிரியம் உண்டு. யூசுப் நபியுடைய யூசுப் நபியுடன் பிறந்த சகோதரர்கள் யூசுப் நபியை சின்ன பிள்ளைகளை கிணத்துல தூக்கி போட்டது, சந்தையில் விற்றது, இன்னும் பல துன்பங்களும் தொல்லைகளும் தந்ததெல்லாம் நமக்கு வரலாற்றிலே நாம் கேட்ட பாடம். ஆனால் அந்த பன்னிரண்டு பிள்ளைகளில் ஒருவர் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவின் காரணத்தினால மற்ற சகோதரர்கள் செய்த அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்தான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தத்ரீப அலைக்கும் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பிற்காலத்தில் மிஸ்ர் நாட்டு அதிபராக ஆன பிறகு அந்த சகோதரர்கள்லாம் வந்தாங்க. அப்போ இவர் தான் யூசுப்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு சரணாகடை அடைந்தார்கள் யூசுப் நபி இடத்துல. அப்போ அவங்க யூசுப் நபி சொன்னாங்க, காலலா தத்ரீப அலைக்கும் யௌம், இன்று நான் உங்களை பழி வாங்க மாட்டேன், விட்டு விடுகிறேன். ரெண்டு வகையான துரோகம் நீங்கள் செய்திருக்கிறீங்க. ஒன்று எனக்கு துரோகம், இன்னொன்று எனக்கு துரோகம் செய்வதன் மூலம் அல்லாஹுக்கு செய்த துரோகம். இது என்னுடைய துரோகத்தை லா தத்ரீப அலைக்கும் யௌம், நான் மன்னித்து விட்டேன், உங்களை பழி வாங்க மாட்டேன். அப்போ அல்லாஹுக்கு செய்த பாவம் இருக்குது, அது என்ன? யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அவன் மாபெரும் அருளாளன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிமார்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அந்த அடிப்படையில அவங்களுடன் பிறந்த சகோதரர்கள் செய்த அத்தனை குற்றத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து விட்டான். சரி, இது எதற்காக ஹதரத் இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்கன்னா, எப்படி அந்த ஒரே ஒரு மனிதர், மாமனிதர், மனித புனிதர், மனிதர்கள் மாணிக்கம் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய துஆவின் மூலம் மற்ற சகோதரர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தானோ, அதை மாதிரி மார்க் மாதங்கள் பன்னிரெண்டு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த பதினோரு மாதமும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தையுமே புனிதமிக்க ரமதான் மாதத்தில் நாம் நோன்பு நோற்பதன் காரணத்தினால எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று ஒரு அருமையான கருத்தை சொல்லி தருகிறார்கள். இந்த அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறதெல்லாம் சிறு சிறு பாவங்கள் தான், அதை விளங்கிக்கணும். பெரும் பாவங்கள் வட்டி வாங்குவது, விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, இதற்கெல்லாம் தௌபா தௌபா இருந்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான். எனவே அதை விளங்கிக்கணும். அப்போ மற்ற சின்ன சின்ன பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா பதினோரு மாதம் செய்ததை இந்த ரமதான் மூலம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அப்போ ரமதான் மாதத்திற்கு எவ்வளவு பெரிய சிறப்பு உண்டு. ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, ரமதான் வந்தது ரமதான் போனதுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ரமதான்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர்களும் ஒன்று. அப்போ அல்லாஹ் வந்தான் அல்லாஹ் போனான்னு ஆயிடும். ரமதான் மாதம் வந்தது, ரமதான் மாதம் சென்றது என்று சொல்லுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த ரமதானில் தான் மிகச்சிறந்த அமலாகிய நோன்பை நமக்கு விதியாக ஆக்கியிருக்கிறான். இந்த ரமதானில் தான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கின்ற ஒரே ஒரு இரவை அல்லாஹ் தாலா லைலத்துல் கத்ரை நமக்கு தந்திருக்கிறான். அந்த லைலத்துல் கத்ரில் நாம் கண் விழித்து வணங்குவதன் காரணத்தினால் லைலத்துல் கத்ர் அல்லாத ஆயிரம் மாதங்கள் வணங்கிய சவாபை ஒரு இரவிலே அல்லாஹ் தாலா நமக்கு தந்து விடுகின்றான். அப்ப நம்மளுடைய ஆயுள் காலங்களில் பல லைலத்துல் கத்ரை பெற்றால் எவ்வளவு பெரிய சவாபு நமக்கு இந்த உம்மத்தை முஹம்மதுக்கு அல்லாஹு தாலா தருகிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப லைலத்துல் கத்ரு புனிதமிக்க ரமதானில் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த ரமதானில் அது எந்த நாளில் இருக்கிறது? பெரும்பாலான அறிஞர்கள் ஹதீஸு ஆய்வு ஹதீஸு மற்றும் இன்ன பிற கபர்களை ஆய்வு செய்து சொல்கின்ற முடிவு என்னவென்றால், லைலத்துல் கத்ரு பிறை இருபத்தி ஏழு அன்றுதான் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு முறை ரசூல்லாட்ட சொன்னாங்க, இந்த ஹதீஸு திருமதியில் வருகிறது, யார் ரசூலல்லாஹ் ராய்த்த இன் அலிம்து ஐயு லைலத்துல் லைலத்துல் கத்ரி மாக்கூலு ஃபீஹா. யார் ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரி இன்ன இரவுதான் என்று நான் அறிந்து கொண்டால் நான் அன்று என்ன ஓதணும் அது சொல்லித்தாங்கன்னா. இப்போ லைலத்துல் கத்ரு இன்ன நாள் தான் என்று சில வலிமார்கள்லாம் பார்த்துருக்குறாங்க. அதைத்தான் ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, இன்ன அலிம்து எனக்கு தெரிந்து விட்டால் இதுதான் லைலத்துல் கத்ருன்னு. அது எப்படி? மரங்களும் கற்களும் இன்ன பிற பொருட்களும் அல்லாஹுக்கு அன்று சஜிதா செய்வதை கண்கூடாக இந்த வலிமார்கள் நாதாக்கள்லாம் பார்ப்பாங்க. இதல்லாமல் தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா? லைலத்துல் கத்ர் என்று எண்ணத் தொலையாத பல லட்ச மலக்குகள் இந்த பூமிக்கு இறங்கி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சலாம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த காட்சியை வலிமார்கள் அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு தஆலா அன்ஹா போன்றவர்கள் பார்ப்பார்கள். அதைத்தான் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, லைலத்துல் கத்ரை இது போன்ற அடையாளம் வச்சு இதுதான் லைலத்துல் கத்ருன்னு நான் விளங்கிவிட்டா அன்னைக்கு யாரை சொல்லுதான்னு நான் என்ன ஓதுறது? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ஆயிஷா கூலி அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. இந்த துவாவை நீ திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இரு ஆயிஷா அப்படின்னு சொல்றாங்க. இந்த துவாவுக்கு அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புகிறாய், என்னை மன்னித்தருள்வாயாக என்பது இந்த துவா. இது சுருக்கமான துவா, அதே நேரத்தில் சிறப்பான துவா. ஏன்னா மனிதன் சொர்க்கத்திற்கு உள்ளே நுழைய விடாமல் தடுப்பது பாவங்கள் தான். இந்த துவாவை செய்யறதுனால எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். அப்ப சொர்க்கத்திற்கு இலகுவாக போய்விடலாம். அதனால தான் சுருக்கமான உருக்கமான இந்த துவாவை அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் இந்த உம்மத்தை முகமது அத்தனை நபர்களுக்கும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதனால இந்த துவாவை லைலத்துல் கத்ர்ல குறிப்பாக நாம ஓதணும். இதெல்லாம ரமதான் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதத்திலும் ஓதுவது மிக சிறப்பானது. அல்லாஹும இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. பலர் சேர்ந்து ஓதுறாந்தா, தனியாக ஓதுறாந்தா ஃபஅஃபு அன்னி. சரி, ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் பாவமற்ற அடியார் ஆச்சு, அவங்களுக்கு ஏதுங்க பாவம்? அப்போ அவங்க அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், என்னுடைய பாவங்களை மன்னித்தரணும். அவங்களுக்கு ஏது பாவம்? பாவம் இல்லாதவங்க இல்லை அப்படின்னா எதற்கு முஹத்தீஃபீன்கள், குறிப்பாக ஹக்கீமுல் உம்மத் அல்லாமா அஹமது யார்கான் ரஹமத்துல்லாஹி மிஷ்காத் ஷரீஃபுடைய ஷரஹ் மிராத்தில் சொல்லி காட்டுறாங்க. முல்லா அலி காரி ரஹமத்துல்லாஹி எழுதுனது மிர்காத்து, ஹக்கீமுல் உம்மத் அவங்க எழுதுனது மிராத்து. அதை விளங்கிக்கணும். அந்த மிராத்துங்கிற கிதாபில் சொல்லி காட்டுறாங்க, ஆயிஷா நாயி அல்லாட்ட என் பாவத்தை மன்னித்தருன்னா அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு எத்தனையோ நல்ல அமல்களை நான் செய்கிறேன். அந்த நல்ல அமல்கள் உன்னுடைய தர்பாரில் ஏற்றுக்கொள்ள தகுதியற்றதாக இருந்தால், அதில் குறைகள் இருந்தால் அந்த குறைகளை ஓட்டைகளை எல்லாம் நீக்கிவிட்டு நீ ஏற்றுக்கொள் என்பது பெரியோர்களுக்கு செய்கிற துவா. சாதாரண மனிதர்களுக்கு பாவம் இருக்கும், பெரியோர்களுக்கு அவங்க செய்கிற துவாவுக்கு இதுதான் பொருள் என்று ஹதரத் ஹக்கீமுல் உம்மத் அல்லாமா ஹதீத்து கலையின் மிகப்பெரிய மேதை, இந்தியா கற்றெடுத்து கண்டெடுத்த ஒப்பற்ற பெருமேதை அல்லாமா அகமது யார்கான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்புறம் ஜிர்ரீன் ஜுபைஷ் என்ற ஒரு ச தாபி இருந்தார். தாபி என்ன யாரு? சஹாபிகளை பார்த்தவர். அவங்க ஒரு நாள் ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல போய் கேட்குறாங்க, இந்த லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா உபை இப்னு கஅப் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற உயர்தரமான சஹாபிகளுள் ஒருவர். அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் வருது. இவர் கேட்ட உடனே சத்தியமா நான் சொல்றேன்பா, ஹலஃப சத்தியம் செய்கிறார். லைலத்துல் கத்ருங்கிறது ரமதான் மாதம் பிறை இருபத்தி ஏழாவது அன்று தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு சத்தியம் செய்து சொல்றார். அப்ப இவர் கேட்கிறாரு, யாரு? ஜிர்ரீன் ஜுபைஷ், நாயகமே எஜமானே, அது எப்படி இருபத்தி ஏழு அன்னைக்கு தான் லைலத்துல் கத்ர்னு அடிச்சு சத்தியம் செய்து சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னைக்கு லைலத்துல் கத்ரோ அன்னைக்கு இன்ன ஷம்ஸ தத்லு ஃபி துன்யா லா ஷிஆ லஹா. லைலத்துல் கத்ர் அன்று இந்த துன்யாவிலே சூரியன் உதயமாகும் போது அதற்கு மிக அதிகமாக கண்களை கூசச் செய்கின்ற பிரகாசம் இருக்காது. அப்புறம் அது மேலே ஏல ஏல கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசம் வரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நான் ஒவ்வொரு ரமதானிலும் பிறை இருபத்தி ஏழு அன்று சூரியனை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறேன். அன்னைக்கு அந்த எப்போதும் சுட்டரிக்கும் வட்டமான அந்த சூரியன் அன்னைக்கு சுட்டரிக்காம சுலபமாகத்தான் வரும். அப்ப போக போகத்தான் பிரகாசமான வெளிச்சம் வரும், கண்களை கூச செய்யும். இந்த அடையாளத்தை வச்சு சொல்றேன்பா, ஒவ்வொரு வருஷமும் நான் அனுபவிச்சுட்டேன் லைலத்துல் கத்ரு இருபத்தி ஏழு அன்று தான் என்று ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், இதை விட நமக்கு என்ன ஆதாரம் வேணும்?
அப்போ லைலத்துல் கத்ரை நாம இருபதுக்கு பிறகு தேடுறது சிறப்பு. குறிப்பாக லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு அன்னைக்கு தான் அப்படின்னு அடித்து சொல்லும்போது அன்று இரவு நாம இன்ஷா அல்லாஹ் தூங்காம கண் விழித்து என்ன செய்யணும், அதிகமாக அமல் செய்யணும். இதெல்லாம இன்னொரு ஹதீஸை பார்க்குறோம் பாருங்க. ஒரு நாள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃப்ல வருது, உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் இன்ன இரவுதான் என்று எங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக எங்கள்கிட்ட வந்தாங்க. சஹாபிகளிடத்துல இன்னைக்கு தாம்பா லைலத்துல் கத்ர்னு சொல்ல வந்தாங்க. அப்ப பார்க்க பத்தலாஹா ரஜுலானி, ரெண்டு சஹாபிகள் ஒருவருக்கொருவர் கடன் விஷயமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்பா நீங்க சண்டை போட்டுக்கிட்டதுனால இப்போ ருஃபியாச்சு, அந்த லைலத்துல் கத்ர் எந்த நாளுங்கிறது என்னுடைய கல்வை விட்டு உயர்த்தப்பட்டு விட்டது, நான் மறந்துட்டேன். சரி சரி நீங்க ரமதான் இருபத்தஞ்சு இருபத்தேழு இருபத்தி ஒன்பதுல தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இது புகாரில ஹதீஸ் வரும். இப்போ இந்த ஹதீஸிலிருந்து என்ன தெரிகிறது? பொதுவாக துன்யாவுக்காக சண்டை போட்டுக் கொள்வது நமக்கு வரக்கூடிய ரஹமத்துகள் தடையாகி போகுவதற்கு காரணமாக அமைகிறது. இப்போ லைலத்துல் கத்ர் என்னதுன்னு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த ரெண்டு சஹாபிகள் சண்டை போட்டதுனால கடைசியில் ரசூலுல்லாவுக்கு லைலத்துல் கத்ர் என்ன நாள்னு மறந்து போச்சு. அப்ப ரசூலுல்லாவுக்கு லைலத்துல் கத்ர் என்ன நாள், அது எப்போது என்பது தெளிவாக தெரியும், அல்லாஹ் அறிவித்து கொடுத்திருந்தான் என்பதும் இந்த ஹதீஸிலிருந்து தெரிகிறது. இன்னொரு சம்பவம், ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லைலத்துல் கத்ரை பற்றி சஹாபிகளிடத்தில் ஒரு முறை ஆலோசனை செய்யும்போது, அது என்னைக்கு என்று ஆலோசனை செய்யும்போது ஹதரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அமீர் அல் முஃமினீன் உமர் அவர்களே, லைலத்துல் கத்ரு பெரும்பாலும் அது இருபத்தி ஏழு தான், ரெண்டாவது இருபத்தி மூணு அன்றும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இருபதுல ஏழாவது நாள் ஏழு போனால் ஏழாவது நாள் இருபத்தேழு, அல்லது இருபதுல முப்பதுல இருந்து ஏழு பாக்கி இருக்கும்போது இருபத்தி மூணாவது நாள், இந்த ரெண்டுல ஏதாவது நாள் லைலத்துல் கத்ர் என்று சொன்னார்கள். என்னங்க ஆதாரம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அப்ப ஹதரத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இப்ப அல்லாஹ் தாலா வானத்தை ஏழா படைச்சிருக்கிறான், வானம் ஏழு, பூமி ஏழு, மனிதன் சஜிதா செய்யக்கூடிய உறுப்புகள் ஏழு, வாரம் ஏழு, இப்படி ஏழு ஏழாக அல்லாஹ் தாலா எத்தனையோ விஷயத்தை படைச்சிருக்கிறான். எனவே இந்த ஏழு கணக்கு ஒன்று இருபத்தி மூணு அல்லது இருபத்தி ஏழு என்றார்கள். இதே விஷயத்தை தான் நானும் கல்புல நினைச்சேன். இப்னு அப்பாஸ் நீங்க சரியா சொல்லிட்டீங்கன்னு அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன இந்த ஹதீஸ் மிஷ்காத்து ஷரீஃபுடைய ஷரஹ்ல வருகிறது.
அப்போ ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, இந்த லைலத்துல் கத்ர் என்பது ஒரு புனிதமானது. நமக்கு இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தாலா உமர் உம்மத்தி மின் சித்தீனிலா சபீன், என்னுடைய உம்மத்துக்கு அறுபதுலேருந்து எழுபது வரை தான் ஆயுளை தந்திருக்கான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த குறைஞ்ச ஆயுளை பெற்ற நாம இந்த லைலத்துல் கத்ரை ஒவ்வொரு வருஷமும் நாம் அடைந்து கொண்டா, இதற்கு முன்பந்த மற்ற சமுதாயத்தார்கள் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் வந்தாங்களே வாழ்ந்தாங்களே, அவங்க செய்கிற அமலையெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவோம் நாம. அல்லாஹ் தாலா அந்த புனிதமான உயர்தரமான கூட்டத்திலே நம்மை சேர்த்து வைப்பானாக.
ஆமீன்.
முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அத்தனை நபர்களுக்கும் இந்த லைலத்துல் கத்ரை அடைகின்ற பாக்கியத்தை நம்முடைய வாழ்வில் பலமுறை பலமுறை அல்லாஹ் தாலா தருவானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.